கடந்த ஆண்டு நடைபெற்ற மாரத்தான் ஓட்டப்பந்தயத்தின் வெற்றியை தொடர்ந்து இந்த ஆண்டு முழங்கால்களை காப்பாற்றுங்கள் எனும் தலைப்பில் நடைபெற உள்ள மாரத்தான் போட்டியின் டி-ஷர்ட் வெளியீட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. கடந்த 2024ஆம் ஆண்டு விஜிஎம் மருத்துவமனை சார்பாக ரன் பார் நேஷன் எனும் தலைப்பில் நடைபெற்ற மாரத்தான் ஓட்டப்பந்தயம் பொதுமக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்ற நிலையில் இந்த ஆண்டுக்கான மாரத்தான் போட்டி வரும் ஜூலை 27ஆம் தேதி நடைபெற உள்ளது. விஜிஎம் மருத்துவமனை மற்றும் கோவை அத்லெட்டிக் கிளப் இணைந்து இந்த ஆண்டுக்கான மாரத்தான் போட்டியை நடத்தவுள்ள நிலையில் இதற்கான டி-ஷர்ட் வெளியீட்டு விழா கோவை சிங்காநல்லூர் பகுதியில் உள்ள விஜிஎம் மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட கோவை மாநகராட்சியின் மேயர் ரங்கநாயகி இந்த ஆண்டு மாரத்தான் போட்டிகளுக்கான டி-ஷர்ட்டுகளை வெளியிட்டார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய விஜிஎம் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் மோகன் பிரசாத், விஜிஎம் மருத்துவமனையின் இயக்குநரும் மருத்துவருமான சுமன், கோவை தடகள கழகத்தின் செயலாளர் சீனிவாசன் ஆகியோர் கூறியதாவது: ரன் பார் நேஷன் எனும் தலைப்பில் கடந்த ஆண்டு சுமார் 4000 பேர் கலந்து கொண்ட மாரத்தான் போட்டியினை வெற்றிகரமாக நடத்தி முடித்ததைத் தொடர்ந்து இந்த ஆண்டு உங்களது முழங்கால்களை பாதுகாத்திடுங்கள் எனும் தலைப்பில் மாரத்தான் போட்டி நடைபெற உள்ளது என்றும், இந்த மாரத்தான் போட்டியானது வரும் ஜூலை மாதம் 27ஆம் தேதி வஉசி பூங்கா மைதானத்தில் நடைபெற உள்ளது என்றும், இந்த ஆண்டு கடந்த ஆண்டை விட அதிகமான போட்டியாளர்கள் பங்கேற்க உள்ளனர் என்றும், இதுவரை 7000 விண்ணப்பங்கள் வந்துள்ளது என்றும் தெரிவித்தனர். மேலும் கடந்த ஆண்டு 100க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் இந்த மாரத்தான் போட்டியில் பங்கேற்றனர் என்றும், இந்த ஆண்டு சுமார் 150 மாற்றுத்திறனாளிகள் சக்கர நாற்காலி மூலமாக இந்த மாரத்தான் போட்டியில் பங்கேற்க உள்ளதாகவும் தெரிவித்தனர். இந்த மாரத்தான் அனைத்து மாணவர்கள் மற்றும் குடிமக்களின் நலனுக்காகவும் விளையாட்டு, கல்வி மற்றும் சுகாதாரம் ஆகியவற்றில் உலகளவில் கவனம் செலுத்தும் வகையிலும் அமையும் எனவும் தெரிவித்தனர். இந்த செய்தியாளர்கள் சந்திப்பின் பொழுது விஜிஎம் மருத்துவமனையின் மருத்துவர்கள் மதுரா பிரசாத், சுமன், டாக்டர் வம்சிமூர்த்தி மற்றும் பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. கதிர் டிவி செய்திகளுக்காக செல்வி மோகன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் Doctor Suman, orthopaedic surgeon from VGM Hospital, Trichy Road, Coimbatore, and president of Kovai Athletic Club, Coimbatore. இந்த கோவை அத்லெட்டிக் கிளப்போட 25th year silver jubilee celebrations and VGM ஹாஸ்பிட்டலோட 20 years மகத்தான சேவை கோயம்புத்தூர் மக்களுக்கு. It's 150 bedded hospital. சென்ற வருடம் Run for Nation 2024 என்ற தலைப்புல நமக்கான ஓட்டம், நமது தேசத்திற்கான ஓட்டம் என்ற ஒரு மாட்டோவோட ஆகஸ்ட் 11ஆம் தேதி Run for Nation 2024 என்ற தலைப்புல ஒரு பெரிய மேரத்தான் கோயம்புத்தூர்ல நடத்தினோம். அதுல 3855 பார்ட்டிசிபென்ட்ஸ் இருந்தாங்க. ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா நடந்துச்சு. நிறைய வீல் சேர் பீப்புள் எல்லாம் ஃபர்ஸ்ட் ஒரு 100 பேர் தொடக்க 3000 பேர் மேல கைத்தட்ட அருமையான ஒரு மேரத்தானா கோயம்புத்தூரோட ஒரு விழாவா திகழ்ந்துச்சு. இந்த வருடம் மறுபடியும் கோவை அத்லெட்டிக் கிளப் மற்றும் விஜிஎம் ஹாஸ்பிட்டல் மற்றும் ஒரு 20 ஸ்பான்சரர்ஸ், ஒரு 30 இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாரும் சேர்ந்து 7000 பேர் கொண்ட ஒரு அருமையான மேரத்தானை பிளான் பண்ணியிருக்கோம். மறுபடியும் it will be called Run for Nation 2025 on July 27th Sunday. இந்த வருடம் கண்டிப்பா எல்லாரும் வாங்க, எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. இந்த வருடம் ஒரு கான்செப்டோட பிளான் பண்ணியிருக்கோம், சேவ் your நீ, அதாவது உங்க முட்டியை காப்பாத்துறது. நிறைய பேருக்கு 30 வயசு ஆனாலே வர வர மூட்டு தேய்மானம், மூட்டு ஜவ்வு கிளியறது, ஓட முடியல, ஏன் படிக்கட்டு ஏற முடியலன்னு சொல்லி வராங்க. ஸோ அவங்க முட்டியை எப்படி காப்பாத்திக்கணும், உடம்ப எப்படி பராமரிக்கணும் அப்படிங்கிற சில கான்செப்ட்ஸை எவ்ரி வீக் அடுத்த 12 வாரத்துக்கு நாங்க மெசேஜஸ் எல்லாம் பாஸ் பண்ண போறோம். ஸோ இந்த மேரத்தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எஜுகேஷனல் இன்ஃபர்மேஷனும் நாங்கள் நிறைய பாஸ் பண்ண போறோம்.